வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். ஓபிஎஸ்ஐ சமாளித்தது போல Sengottaiyan ஐ எடப்பாடி அவ்வளவு ஈஸியாக சமாளிக்க முடியாது. ஏன் திடீர் தகவல்? இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது ஓ பன்னீர்செல்வம் எதிர்ப்பை கடந்த வருடங்களில் எடப்பாடி பழனிசாமி சிறப்பாக எதிர்கொண்டார். கட்சியையும் தனது கட்டுப்பாட்டிற்கு கீழ் கொண்டு வந்தார். ஆனால் ஓபிஎஸ் எதிர்ப்பை சமாளி சமாளிச்சு போல Sengottaiyan எதிர்ப்பை எடப்பாடி எளிதாக சமாளிக்க முடியாது. இதற்கு பின் முக்கிய காரணங்கள் உள்ளன. ஓ பன்னீர்செல்வத்தை அதிமுகவை கைப்பற்ற பல முயற் முறை உயர்நீதிமன்றம், உச்சநீதிமன்றம், கிழமை நீதிமன்றங்களில் கூட வழக்கு தொடுத்தார். ஆனால் அவர் தொண்டர்களை தன் பக்கம் கொண்டு வர நினைக்கவில்லை. அவருக்கு தொண்டர்கள் சப்போர்ட் பெரிதாக இல்லை. சாதி ரீதியாக இதில் பிரிவு இருந்தது. கொங்கு மண்டலம், வடக்கு மண்டலம் எடப்பாடி பக்கம் நின்றது. தென் மண்டலத்திலும் ஆர் பி உதயகுமார் உள்ளிட்ட முக்குலத்தோர் தரப்பு எடப்பாடி பக்கம் நின்றது. அதோடு எடப்பாடி பக்கம் Sengottaiyan தொடங்கி மற்ற வலுவான லீடர்கள் இருந்தன. டெல்லி சப்போர்ட் போதிய அளவிற்கு ஓபிஎஸ் ஓ பன்னீர்செல்வத்திற்கு கிடைக்கவில்லை. ஆனால் Sengottaiyan எதிர்ப்பு அப்படி கிடையாது. Sengottaiyan எதிர்ப்பு எடப்பாடிக்கு தலைவலியை கொண்டு வர சில காரணங்கள் உள்ளன. Sengottaiyan கொங்கு மண்டல அதே எடப்பாடியின் அதே சாதி பின்புலத்தை சார்ந்தவர். Sengottaiyan உக்கு எடப்பாடியை விட அவர் சாதி பின்புலத்தில் அதிகம் பவர் உள்ளது. Sengottaiyan சீனியர் என்பதால் அவருக்கு உட்கட்சி சப்போர்ட் அதிகம் இருக்கும். இது போக Sengottaiyan ஜெயலலிதா காலத்திலேயே அரசியல் செய்தவர். அவருக்கு கட்சி அரசியல், நிர்வாக பிரச்சனை, ஜாதி பார்ப்புலங்களை எதிர்கொள்ள தெரியும். இதெல்லாம் போக Sengottaiyan எதிர்ப்பு அலை போன்ற மற்ற சீனியர்கள் எதிர்ப்பை பதிவு செய்ய காரணமாக அமையும். Sengottaiyan இன் டெல்லி சப்போர்ட்டை பெறலாம். ஏனென்றால் எடப்பாடிக்கு செக் வைக்க பாஜக எதிர்காலத்தில் நினைத்தால் Sengottaiyan அதற்காக களமிறங்கப்படலாம். Sengottaiyan கொங்கு மண்டல அதே எடப்பாடியின் அதே சாதி பின்புலத்தை சார்ந்தவர் என்பதால் பாஜக இவர் பக்கம் செல்லவும் தயாராக இருக்கும். சமீபத்தில் அக் கச்சத்தீவு அவிநாசி அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திற்காக எடப்பாடி பழனிசாமிக்கு விவசாயிகள் எடுத்த பாராட்டு விழாவில் மூத்த தலைவர்களின் ஒருவரான Sengottaiyan கலந்து கொள்ளவில்லை. விழாவை அவர் புறக்கணித்ததும் சர்ச்சையை கிளப்பியிருக்கிறது. உள்கட்சி பூசல் தான் காரணம் என சொல்லப்பட்டது. அதற்கேற்ப எம். ஜி. ஆர்., ஜெயலலிதா படங்கள் வைக்கப்படாததால் செல்லவில்லை என Sengottaiyan சொல்கிறார். அத்திக்கடவு அவிநாசி திட்டம் தொடர்பாக எடப்பாடி பழனிசாமிக்கு நடந்த பாராட்டு விழாவில் எம். ஜி. ஆர்., ஜெயலலிதாவின் புகைப்படம் இல்லாததால் அந்த விழாவை புறக்கணித்ததாக அதிமுக முன்னாள் அமைச்சர் Sengottaiyan விளக்கம் அளித்துள்ளார். நாங்கள் எம். ஜி. ஆர்., ஜெயலலிதாவால் அடையாளம் காணப்பட்டவர்கள். எங்களை வளர்த்து ஆளாக்கிய தலைவர்களின் படங்கள் விழாவில் இல்லை. அதனால் அந்த கூட்டத்திற்கு நான் செல்லவில்லை என்று கூறியிருந்தார். ஆனால் உண்மையான காரணம் அது கிடையாது என்கின்றனர் அதிமுகவினர். நம்மிடம் பேசிய சீனியர் ஒருவர், இரண்டாயிரத்து இருபத்தாறு அதிமுக ஆட்சியை பிடிக்க வேண்டுமானால் கட்சியில் ஒற்றுமை இருக்க வேண்டும். பிரிந்தவர்கள், நீக்கப்பட்டவர்கள் கட்சியில் மீண்டும் சேர்க்கப்பட வேண்டும் என்பதனை தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருகிறார் Sengottaiyan. கடந்த ஒரு வருடமாக சசிகலாவுடன் நெருங்கிய தொடர்பில் இருந்து வருகிறார். சசிகலாவின் எண்ணத்தை பிரதிபலிப்பதை போலவே Sengottaiyan இன் சமீபகால நடவடிக்கைகள் இருக்கின்றன. இந்த ஒரு தகவல் தற்பொழுது அரசியல் வட்டாரங்களில் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. நன்றி, வணக்கம்.